போற்றாதவர்கள் இல்லை, தாயை புகழாதவர்கள் இல்லை, தாயை வணங்காதவர்கள் இல்லை. நம்முடைய தாய் ஆரோபண தாய் இந்த உலகத்திலே தாயன்பினுடைய ஒரு தலை சிறந்த அடையாளமாக இருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பல்வேறு நிகழ்வுகளில் இந்த தாய் நம்மை அரவணைத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். இந்த ஆலயத்தை நாடி வந்து ஆரோபண அன்னையினுடைய அடைக்கலத்தை, ஆறுதலை, அரவணைப்பை தேடி வருகின்ற அத்தனை மக்களுக்கும் தன்னுடைய பரிந்துரையால் இறைவனிடமிருந்து மேலான அருள் கொடைகளை வாரி வழங்கி இருக்கின்றார். எனவே அந்த அன்னையை தந்ததற்காக கடவுளுக்கு நன்றி கூறுகின்றோம். அதே வேளையிலே இன்னும் அந்த அன்பு கடவுள் இந்த அன்னையினுடைய பரிந்து பேசுதலால், அவருடைய அரவணைப்பால், அவருடைய பாதுகாவலால் நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்வுக்கும் குடும்ப வாழ்வுக்கும் இந்த தல திரு அவையினுடைய வாழ்வுக்கும் அருளுக்கு மேல் அருளை பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே சிறப்பாக உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் சிறப்பாக இறைவேண்டல் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் நாள் திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் ஒரு மறையுண்மையை இந்த உலகத்திற்கு பிரகடனம் செய்தார். அன்னை மரியா மறையுண்மைகளின் ரோஜா என்று அழைக்கப்படுகின்றார். அந்த வரிசையிலே நான்கு மறையுண்மைகள் அன்னை மரியாவை பற்றி சொல்லப்படுகின்ற மறையுண்மைகள். மரியா அருள் நிறைந்தவள், மரியா முப்பொழுதும் கன்னி, மரியா இறைவனின் தாய். நான்காவதாக சிறப்பாக சொல்லப்படுகின்ற ஒரு மறையுண்மை மரியாவின் விண்ணேற்பு. மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டார் என்ற இந்த மறையுண்மையைத்தான் திருத்தந்தை அன்புக்குரியவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே அறிக்கையிட்டார். ஆக மரியன்னையை பற்றிய இந்த மறையுண்மையானது கடவுள் மரியாவை மாட்சிப்படுத்திய ஒரு செயலை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதோ ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி தன்னை முழுவதுமாக இந்த உலகத்திற்காக மனுக்குல விடுதலைக்காக கையளித்த அந்த அன்னை மரியாளினுடைய அந்த அர்ப்பணத்தை அன்புக்குரியவர்களே மாட்சிப்படுத்துகின்ற செயல்தான் இந்த விண்ணேற்பு என்று சொல்ல வேண்டும். அன்னை மரியாள் முழுவதும் தன்னை அர்ப்பணிக்கின்றார். முழு அர்ப்பணம் நிறை மகிமை.
முழுமையாக தன்னை கொடுக்கின்றார். தன்னுடைய மகன் கல்வாரி வரை நடக்கின்ற பொழுதும் கூட அந்த அன்னை எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிச்சலோடு அந்த கல்வாரி மலை வரை நடந்து செல்லுகின்ற ஒரு அன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, சிலுவையிலே இயேசு தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த சிலுவையின் அருகிலே அந்த அன்னை புதிய ஏவாளாக நின்று கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த அன்னை முழு அர்ப்பணம் செய்து கடவுளால் நிறை மகிமையை நிறை மாட்சியை பெற்றிருக்கின்ற அந்த நிகழ்வை தான் அன்னையின் விண்ணேற்பாக நாமெல்லாம் கொண்டாடி மகிழுகின்றோம். எனவேதான் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டுகின்றோம், மரியன்னையினுடைய அந்த மாட்சியை, அவர் மகிமைப்படுத்தப்பட்டதை, அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை தான் திருவழிபாட்டு நூல் அருமையாக சொல்லுகின்றது. விண்ணகத்தில் அரியதோர் அறிகுறி தோன்றியது, பெண்ணொருத்தி காணப்பட்டாள், அவள் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தாள், நிலவின் மீது நின்று கொண்டிருந்தார், பன்னிரு விண்மீன்களை தலையில் சூடியிருந்தார். அவருடைய விண்ணேற்பின் மேன்மையை, விண்ணக அரசியாக அவர் முடிசூட்டப்பட்டதனுடைய மேன்மையை திருவிவிலியம் மிக அருமையாக நமக்கு சொல்லுகின்றது. இந்த விண்ணேற்பை பற்றி நாம் நினைக்கின்ற பொழுது முதலில் நம்முடைய நினைவுக்கு வருவது ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்பு. ஆண்டவர் இயேசு விண்ணேற்படைந்தார், அன்னை மரியாவும் விண்ணேற்படைகின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்புக்கும் அன்னை மரியாளினுடைய விண்ணேற்புக்கும் என்ன வேறுபாடு? ஆண்டவர் இயேசு தன்னுடைய தெய்வ தன்மையால், தன்னுடைய மாபெரும் வல்லமையால் தானாகவே விண்ணகத்திற்கு சென்றார். தானாகவே வானங்களின் உச்சிக்கு ஏறிச் செல்லுகின்றார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் அன்னை மரியா அவராகவே விண்ணகத்திற்கு ஏறிச் செல்லவில்லை. மாறாக இறைவனுடைய அருளை முழுமையாக நம்பிய காரணத்தினால், இறைவனுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்த காரணத்தினால், அந்த இறை அருளின் மேன்மையால் இறைவன் அவரை விண்ணகத்திற்கு எடுத்து கொண்டார். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த விண்ணக நிகழ்வை, விண்ணகத்திற்கு அன்னை மரியாள் எடுத்துக்கொண்ட இந்த நிகழ்வை எப்படி புரிந்து கொள்வது? விண்ணகத்துக்கு ஏறி போய்விட்டார்களா? எப்படி சென்றார்கள்? அன்புக்குரியவர்களே, எளிதாக புரிந்து கொள்வது என்பது திருவள்ளுவர் சொல்லுவது போல, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
எனவே இந்த அன்னை மண்ணகத்திலே கடவுளோடு முழுவதுமாக இணைந்திருந்தார். மண்ணகத்திலே ஆண்டவர் இயேசுவோடு முழுவதும் இணைந்திருந்தார். அந்த ஆண்டவர் இயேசுவுக்கு உடலை கொடுத்தார், உயிரை கொடுத்தார், வாழ்வை கொடுத்தார். அவருடைய பாடுகள் பயணங்கள் அத்தனையிலும் உடன் சென்றார். மண்ணகத்தில் அந்த இயேசுவோடு ஆண்டவரோடு இணைந்திருந்த அந்த அன்னைக்கு கடவுள் விண்ணக உறவையும் கொடுக்கின்றார். எனவே மண்ணகத்தின் தொடர்ச்சியாக அந்த அன்னைக்கு அவர் விண்ணகத்தை கொடுத்து அன்புக்குரியவர்களே, இந்த விண்ணேற்பினால் அந்த அன்னையை மகிமைப்படுத்துகிறார் என்று சொல்ல வேண்டும். அன்னையினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை மகிழ்வோடு நாமெல்லாம் கூடி வந்து கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நாளிலேதான் நம்முடைய நாட்டின் சுதந்திர தினத்தை, நம்முடைய இந்திய நாடு விடுதலை பெற்ற அந்த நாளையும் இன்றைக்கு நாமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்தை நினைக்கின்ற பொழுது பல்வேறு தலைவர்கள் நம்முடைய நாட்டின் விடுதலைக்காக சுதந்திரத்துக்காக போராடிய தியாகம் செய்த தலைவர்கள் தியாகிகள் எல்லாம் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நினைவுக்கு வருகின்றார்கள். அகிம்சை வழியிலே போராடி அரை நிர்வாண பக்கிரியாக இருந்த அந்த தேசபிதா காந்தியடிகள் இன்றைக்கு நம்முடைய கண்ணுக்கு முன்னால் தோன்றுகின்றார். இந்த நாட்டிலே விடுதலை மலர வேண்டும் என்ற காரணத்திற்காக கொடிபிடித்து கொள்கை முழக்கம் செய்ய வந்த நாங்கள் உங்கள் தடியடியை கண்டு பயப்பட மாட்டோம் என்று சொல்லி சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய கொடிகாத்த குமரன் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வருகின்றார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சொல்லி இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடிய அந்த பாரதியார் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வருகின்றார். வாளேந்தி போர் புரிந்த ஜான்சி ராணி லட்சுமிபாய் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வருகின்றார். ஏன் இந்த குமரி மாவட்டத்திலே கூட எண்ணற்ற தியாகிகள் தலைவர்கள் நாட்டினுடைய விடுதலைக்காக தங்களுடைய உயிரை துச்சமென கருதி இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக உழைத்தார்களே, போராடினார்களே, சிறை சென்றார்களே, அந்த குமரி மாவட்டத்தினுடைய தியாகிகள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வருகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகம் மரியன்னையினுடைய அந்த விடுதலை பாடல், மரியன்னையினுடைய அந்த விடுதலை பாடல் இந்த ஒரு விடுதலை வாழ்வை புது யுகம் படைக்கின்ற ஒரு திருப்பயணிகளாக நாமெல்லாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்ற ஒன்றை நமக்கு கற்றுத்தருகின்றது. எனவே இந்த நல்ல நாளிலே அந்த மரியன்னையினுடைய விடுதலை பாடல் உணர்த்துகின்ற மூன்று செய்தியை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன்.
அந்த அன்னை மரியாளினுடைய அந்த விடுதலை பாடலானது அன்புக்குரியவர்களே, மனித வாழ்க்கையிலே எல்லா மனிதர்களும் விடுதலை பெற்றவர்களாக வாழ வேண்டும், சுதந்திர உணர்வோடு வாழ வேண்டும், சுதந்திர மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற ஏக்கத்தை நமக்கு தருகின்றது. அன்னை மரியாவினுடைய அந்த அருமையான பாடல் திருவிவிலியத்திலே நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தியிலே உள்ள அந்த அருமையான அந்த பாடலானது நம்முடைய அகவிடுதலையை பற்றி பேசுகின்றது, புற விடுதலையை பற்றியும் பேசுகின்றது. முதல்ல அகவிடுதலை, அகவிடுதலை நெஞ்சில் செருக்குற்றோரை சிதறடித்தார். அன்னை மரியாளினுடைய பாடலில் வருகின்ற ஒரு அருமையான வரி, உள்ளத்தில் செருக்குற்றோரை சிதறடித்தார். அன்னை மரியா வாழ்ந்த காலத்திலே உள்ள சூழ்நிலையை பார்க்கின்றார். அன்னைக்கும் செருக்குதான், தற்பெருமை, வீண் பெருமை, ஆணவம், அகங்காரம். எனவேதான் அன்னை மரியா அன்றைய காலகட்டத்திலே பரிசேயர்கள் சதுசேயர்களிடத்திலே இருந்த செருக்கை பார்க்கின்றார், அவர்களிடத்திலே இருந்த தற்பெருமையை பார்க்கின்றார், ஆணவத்தை தலைக்கணத்தை பார்க்கின்றார். அது மட்டுமல்ல, தலைமை குருக்கள் தங்களுக்குத்தான் எல்லாம் தெரியும், வேறு ஒருத்தருக்கும் ஒன்றுமே தெரியாது என்று மற்றவர்களை மட்டம் தட்டுகின்ற, மற்றவர்களை பற்றி புரணி பேசுகின்ற, மற்றவர்களை கேலி செய்கின்ற அந்த இடத்திலேதான் அன்னை மரியாள் உள்ளத்தில் செருக்குற்றோரை சிதறடித்தார் என்று பாடுகின்றார். விவிலியத்திலே லூக்கா நற்செய்தியிலே ஒரு உவமை சொல்லப்படுகின்றது. அறிவற்ற செல்வன் உவமை. அறிவற்ற செல்வன், பணம் இருந்தது, எல்லாம் இருந்தது, பண்பு மட்டும் இல்லை. பணம் மட்டும் போதுமா? பட்டம் மட்டும் போதுமா? அதிகாரம் மட்டும் போதுமா? அன்புக்குரியவர்களே, படித்தால் அதற்கேற்ற பண்பு வேண்டும், பணம் இருந்தால் அதற்கேற்ற பண்பு வேண்டும், நற்செய்தி மதிப்பீடுகளை கடைபிடிக்க வேண்டும். அந்த அறிவற்ற செல்வன் விவிலியத்திலே சொன்னான், எனக்கு எல்லாம் இருக்கின்றது, நான் என்னுடைய களஞ்சியங்களை இடித்து பெரிதாக்குவேன் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொன்னார், அறிவிலியே, இன்றிரவே உன்னுடைய உயிரை வாங்கப் போகின்றார்கள், நீ சேர்த்து வைத்தது யாருக்கு கிடைக்கும்? எனவே கடவுளுக்கு முன்னால் செல்வம் சேர்க்க வேண்டும் என்பதை ஆணவம் கொண்ட அகங்காரம் கொண்ட அந்த அறிவற்ற செல்வனுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுப்பதை நாம் திருவிவிலியத்திலே பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நான் ராஜா ஊர்ல பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் காலையிலே அங்கே இருந்த அந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் எல்கேஜி படிக்கின்ற அந்த சின்ன பிள்ளைகளை சந்திப்பதற்காக நான் போயிருந்தேன். ரெண்டாயிரத்திலே நான் ராஜாவூரில் பங்கு தந்தையாக இருந்த பொழுது அந்த பள்ளிக்கூடத்தில் போய் அந்த பிள்ளைகளை பார்த்து, எல்கேஜி படிக்கின்ற அந்த பிள்ளைகளை எல்லாம் பார்த்து அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்டேன். ஒரு மறைக்கல்வி கேள்வி கேட்டேன். அந்த மறைக்கல்வி கேள்வி என்ன என்றால், எத்தனை சர்வேஸ்வரன், எத்தனை கடவுள், எத்தனை சர்வேஸ்வரன்? பட்டென்று ஒரு சின்ன பிள்ளை எழும்பி சொன்னது, ஃபாதர் பத்து சர்வேஸ்வரன், பத்து கடவுள். பரவாயில்ல, சின்ன பிள்ளை, மாசு மறுவற்ற ஒரு பிள்ளை, பத்து சர்வேஸ்வரன் என்று சொன்னது. சரி, அந்த பிள்ளையை விட்டுவிட்டு ரெண்டாவது பெஞ்சில் இருந்து அடுத்த பிள்ளையை பார்த்து, நீ சொல்லு எத்தனை சர்வேஸ்வரன் எத்தனை கடவுள் என்று கேட்டேன். அந்த பிள்ளை பட்டென்று சொன்னது அஞ்சு சர்வேஸ்வரன் என்று சொன்னது. சரி, பரவாயில்ல, பத்து அஞ்சா வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சு விட்டது. அதனால அடுத்தது ஒரு பையனை பார்த்து கேட்டேன், அந்த சிறுவனை பார்த்து கேட்டேன், எத்தனை சர்வேஸ்வரன் என்று. அவன் சொன்னான் மூணு சர்வேஸ்வரன். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வருது. கடைசியாக ஒருக்கா கேட்டுருவோம், இனி இதுக்கு மேலே நம்ம கேட்க வேண்டாம் என்று சொல்லி அந்த இடது பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன பொடிசுகிட்ட கேட்டேன், சரி எத்தனை சர்வேஸ்வரன்? ஒரு சர்வேஸ்வரன் என்று சொன்னது. ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, டீச்சர் சொல்லி கொடுத்ததை பிள்ளை நல்லா படிச்சிருக்கிறது, ஒரு சர்வேஸ்வரன் ஒரு கடவுள். ஆ சிஸ்டர் சரியாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க, சொல்லி கொடுத்ததெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிருக்கிறது பிள்ளைகளுக்கு என்று நினைத்துட்டு மீண்டும் ஒரு கேள்வி அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், யார் அந்த சர்வேஸ்வரன் என்று. அந்த சின்ன பிள்ளை சொன்னது, நான் தான் அந்த சர்வேஸ்வரன். அன்புக்குரியவர்களே, பாவம் சின்ன பிள்ளை, மாசு மறுவற்ற பிள்ளை. ஆனால் இன்றைக்கு நான் அந்த பிள்ளையை பற்றி பேசவில்லை. இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய இடங்களிலே பார்க்கின்ற பொழுது பெரியவர்கள் கூட நான் தான் கடவுள் என்ற ஒரு ஆணவத்திலே அகங்காரத்திலே இன்றைக்கு எங்க பார்த்தாலும் ஈகோ பிரச்சனைகள், எங்க பார்த்தாலும் ஈகோ, குடும்பங்களிலே ஈகோ பிரச்சனை, அண்ணன் தம்பி கடையில பிரச்சனை, அன்பியங்களிலே ஈகோ பிரச்சனை, நானா நீயா, பங்குகளிலே ஈகோ பிரச்சனை. இன்றைக்கு ஈகோ பிரச்சனையினால் இன்றைக்கு பிளவுகளும் பிரிவினைகளும் ஆணவங்களும் அகங்காரங்களும் மிகுந்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு காலகட்டத்திலே இயேசுவின் மனநிலையில் வாழ்வதற்காக, இயேசுவினுடைய நற்செய்தி மதிப்பீடுகளில் வாழ்வதற்காக அன்னை மரியா இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அத்தியாயம் ஐந்தாவது இறைவசனம் அருமையாக சொல்லுவது போல, கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே நீங்களும் கொண்டிருங்கள். இந்த மனநிலை இல்லாமல் நாம் கிறிஸ்தவர்களாக அல்லது ஆலயத்திலே வழிபாடுகள் நிகழ்த்தி என்ன பிரயோஜனம் இருக்கின்றது? நாமெல்லாம் இயேசுவின் பெயரால் கூடுகின்ற சமூகம், இயேசுவின் மனநிலையில் கூட வேண்டிய சமூகம். எனவே இந்த ஈகோ பிரச்சனைகள் அதான் சொல்றார் அன்னை மரியா, நெஞ்சில் செருக்குற்றோரை, செருக்கு, ஆணவம், தற்பெருமை, போட்டி, பொறாமை, சுயநலம் இவைகளை விட்டு வெளியே வந்து கிறிஸ்துவின் மனநிலை கொண்ட கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதை அன்புக்குரியவர்களே நம்முடைய அகவிடுதலையாக அன்னை மரியா கற்றுத் தருகின்றார். இன்னைக்கு உலகத்திலையும் இதுதான் பிரச்சனை, ஈகோ பிரச்சனை. நான் பெருசா நீ பெருசா. எனவேதான் பல நாடுகளுக்கிடையே இன்றைக்கு சண்டை, போட்டிகள், வன்முறைகள், கலவரங்கள், போர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த சூழலில் அன்னை மரியா உலகத்திலுள்ள அத்தனை மனிதர்களுக்கும் அகவிடுதலை கிடைக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைய வேண்டும் என்றும் விரும்புகின்றார். அதே நேரத்திலே சிறப்பாக அவர் புற விடுதலையை பற்றி பேசுகின்றார். ஒரு சமூக விடுதலையை, பொருளாதார விடுதலையை, அரசியல் விடுதலையை பற்றியும் அந்த அன்னை மரியா தன்னுடைய புரட்சி பாடலிலே, விடுதலை பாடலிலே தெளிவாக சொல்லுகின்றார். அன்புக்குரியவரே, வலியோரை அரியணையினின்று அகற்றினார் என்று பாடுகின்றார். இந்த உலகத்திலே வலிமை உள்ளவர் யார்? வலிமையுள்ள அரியணை என்பது இந்த உலகத்திலே ஆள்பலம், பணபலம், அதிகார பலம், ஆயுத பலம் இவைகள் உள்ளவர்களாக இன்றைக்கு வலிமையுள்ள அரியணையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் மரியா பேசுகின்ற அரியணை இந்த உலகத்தின் அரியணை அல்ல. மரியா பேசுகின்ற இந்த அரியணை இறையாட்சியினுடைய அரியணை. இறையாட்சியினுடைய அரியணை என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு, இரக்கம், மன்னிப்பு, கனிவு, நீதி, நேர்மை, உண்மை ஆகிய தத்துவங்கள் அத்தனையையும் உள்ளடக்கிய அரியணை. இதை அவர் அத்தனை பேருக்கும் கொடுத்தார். இந்த இறையாட்சி அரியணையை ஆண்டவர் சாதாரண மக்களுக்கும் கொடுத்தார், ஏழை எளியவருக்கும் அதை கொடையாக கொடுத்தார். எனவேதான் ஏழை லாசர் கூட ஆபிரகாமின் மடியில் அமர்த்தப்பட்டார். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த அரியணையை எப்படிப்பட்ட ஒரு அரியணையாக கட்டியெழுப்ப வேண்டும், இந்த ஒரு இறையாட்சி அரியணையை எப்படி ஒரு இறையாட்சி சமூகமாக மக்கள் கட்டியெழுப்ப வேண்டும் என்பதை கற்றுத்தருகின்றது மரியன்னையினுடைய பாடல். இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, மகிழ்ச்சிதான். ஆனால் இன்னும் இந்த நாட்டிலே ஏழ்மை அகன்றபாடில்லை, அடிமைத்தனங்கள், பல்வேறு விதமான அத்துமீறல்கள், உரிமை மீறல்கள், மத வெறிகள், மத வெறுப்புக்கள் இவைகளெல்லாம் இன்றும் இருந்து கொண்டே இருக்கின்ற அவல நிலையை பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளுடைய பாடல் நமக்கு சொல்லுகின்றது, ஆண்டவர் ஆதிக்க சக்திகளை அகற்றுவார். இந்த உலகத்திலே மனித உரிமைகளுக்கு எதிராக, மனித மாண்புக்கு எதிராக இன்றைக்கு இருக்கின்ற அத்தனை ஆதிக்க சக்திகளும் அகல வேண்டும், அதற்காக நாம் உழைக்க வேண்டும் என்ற மேலான அழைப்பையும் அன்னை மரியா நமக்கு கற்றுத்தருகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்னும் சிறப்பாக இந்த புற விடுதலையை பற்றி பேசுகின்ற பொழுது அன்னை மரியாளினுடைய அந்த பாடலிலே நாம் பார்க்கின்றோம், தாழ்நிலையில் உள்ளோரை உயர்த்துகின்றார். உங்களை குப்பை மேட்டிலிருந்து நான் உங்களை உயர்த்துவேன் என்று நீதிமொழி நூலிலே சொல்லப்படுகின்றது. மணி மகுடத்தை உங்களுக்கு அணிவிப்பேன் என்று அருமையாக திருவிவிலியத்திலே சொல்லப்படுகின்றது. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, தாழ்நிலையிலுள்ள மனிதர்களை எல்லாம் உயர்த்துகின்ற அந்த மரியா தன்னுடைய பரிந்து பேசுதலால் உங்கள் வாழ்க்கையிலே கண்ணீரா, கவலையா, வேதனையா, துன்பமா, நோய் நொடிகளா எதுவும் உங்களை எதுவும் செய்ய இயலாது. நீங்கள் அந்த ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், தாழ்நிலையில் உள்ள உங்களை உயர்த்துவார் என்று அந்த கடவுள் நம்பிக்கையை தருகின்றார். இது நம்பிக்கையின் ஆண்டு, எதிர்நோக்கின் ஆண்டு. எதிர்நோக்கி இருக்கின்ற மக்களுக்கு எல்லாம் கிடைக்கும், எதிர்நோக்கி இருக்கின்ற மக்களுக்கு எல்லாம் நடக்கும் என்ற ஒரு செய்தியை அன்புக்குரியவர்களே அவர் நமக்கு கற்றுத் தருகின்றார். இன்றைக்கு இந்த இந்திய நாட்டினுடைய எழுபத்தி ஒன்பதாவது விடுதலை தினத்தை, சுதந்திர தினத்தை கொண்டாடி மகிழுகின்ற இந்த வேளையிலே இந்த உலகத்திலே இந்த நாட்டிலே பார்க்கின்ற ஏற்ற தாழ்வுகள் எத்தனை எத்தனை ஏற்ற தாழ்வுகள், ஜாதியின் பெயரால் ஏற்ற தாழ்வுகள், ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடுகள் ஏற்ற தாழ்வுகள், படித்தவன் படிக்காதவன் என்ற ஏற்ற தாழ்வுகள், வேறுபாடுகள். அன்புக்குரியவர்களே, இந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்தியா வளர்ந்து விட்டது, வளர்ச்சி கண்டு விட்டது என்று நாம் சொல்ல முடியுமா? யாருடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்றோம்? ஒரு சிலருடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்றோமா? ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்றோமா? முழு மனித விடுதலையை பற்றி பேசுகின்றோமா? ஒட்டுமொத்தமான இந்திய மக்களினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்றோமா? இந்த இந்திய நாட்டிலே உள்ள ஏழை எளியவருடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்றோமா? இல்லை, மனித மாண்பும் மனித நேயமும் இந்த உலகத்திலே வளர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே மனித மாண்பு நேயம் பேணப்படுகின்ற, மனித உரிமை பேணப்படுகின்ற ஒரு வளர்ச்சியை பற்றி பேசுகின்றோமா?
இந்த சுதந்திர நாளிலே அனைத்து இந்திய குடிமக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, எனவே அன்னை மரியாள் நமக்கு அருமையான ஒரு தாயாக இருக்கின்றாள். நமக்கெல்லாம் நம்பிக்கையை தருகின்ற தாய், ஆறுதலை தருகின்ற தாய், அடைக்கலத்தை தருகின்ற தாய், எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய துன்பங்கள் கவலைகள் அத்தனைக்கு மத்தியிலும் நம்மோடு இருக்கின்ற தாய். இயேசு சிலுவையை நோக்கி சென்ற பொழுது அந்த அன்னை மரியா அவரை விட்டுவிட்டாரா? இறுதி வரை அந்த இயேசுவோடு கல்வாரி மலையிலே உச்சம் வரை ஏறி வந்த அந்த தாய், எனவேதான் அவர் இன்றைக்கு விண்ணகத்திற்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றார். எனவே இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அந்த அன்னையை கொடையாக கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அன்னை மரியாள் வழியாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆரோபண அன்னை வழியாக நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் இந்த தல திரு அவையினுடைய வாழ்வைக்கும் பெற்றுக்கொண்டிருக்கின்ற அத்தனை நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி கூறுவோம். இன்றைக்கு உலகத்திலே அம்மா அம்மா என்று ஏங்கி கண்ணீர் வடிக்கின்ற அந்த ஒரே தாயாக நம்முடைய ஆரோபண தாய் இருக்கின்றார், மரியா இருக்கின்றார். அந்த அளவுக்கு இன்றைக்கு உலகமே அந்த தாயின் மீது பற்று கொண்டிருக்கின்றது, அந்த தாயை நம்பி இருக்கின்றது. அந்த தாயினுடைய அரவணைப்பை, ஆறுதலை, அவருடைய அருளை ஏங்கி அவரிடத்திலே சரணடைந்திருக்கின்ற வேளையிலே அன்புக்குரியவர்களே, நாம் தொடர்ந்து வேண்டுவோம். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று முழு அர்ப்பணம் செய்து நிறை மகிமை பெற்ற அந்த அன்னையைப் போல நாமும் மண்ணகத்திலே அவர் காட்டுகின்ற மாதிரியை பின்பற்றி வாழ வேண்டிய முறைப்படி வாழ்ந்து நாமும் விண்ணக மகிமைக்காக நம்மை தயார் செய்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.